கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அண்ணாநகர் பகுதியில் கிராமிய கோட்டா எனும் தனியார் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது பூஜா வயது இருபத்து ஆறு கலெக்ஷன் ஏஜென்டாக வேலை பார்த்து வருகிறார் வழக்கம் போல திருக்கோவிலூர் அருகே உள்ள வடக்கு நிமிலி கிராமத்திற்கு போனார் அந்த ஊரைச் சேர்ந்த தாரணி கிராமிய கோட்டா நிதி நிறுவனத்தில் ரூபாய் ஐம்பத்து ஐந்தாயிரம் கடன் வாங்கியிருந்தார் அதற்கான தவணைத் தொகை ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து நான்கு ரூபாயை இன்று செலுத்த வேண்டும் ஆனால் வீட்டில் தாரணி இல்லை கணவன் தான் இருந்தாா் நீங்கள் போங்க தாரணி உங்க ஆபீஸுக்கே வந்து பணத்தை கட்டிவிடுவார் என கன்னிக்குமரன் கூறியுள்ளார் அதற்கு பூஜா நீங்கள் இப்படிதான் பலமுறை சொல்கிறீர்கள் பணத்தை கட்டுவதில்லை லேட்டானாலும் பரவாயில்லை நான் இருந்து பணத்தை வாங்கிக் கொண்டு செல்கிறேன் என கூறியுள்ளார் இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது அதனால் பணத்தை வசூல் செய்யாமல் பூஜா சென்றுவிட்டார் வீட்டுக்கு வந்து பூஜா சத்தம் போட்டுவிட்டு சென்றதால் கன்னிக்குமரன் ஆத்திரமடைந்தார் நண்பரை கூட்டிக்கொண்டு நிதி நிறுவன அலுவலகத்திற்கு போனார் வசூலை முடித்துவிட்டு அலுவலகம் திரும்பிய பூஜா பைக்கை விட்டு இறங்கினார் கன்னிக்குமரன் பாய்ந்து சென்று திட்டியபடி சரமாரியாக அடித்தார் ஆதாரத்துடன் பூஜா போலீசில் புகார் அளித்தார் போலீசார் இருவரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர்